Hello friends, welcome to Tamil mom's time. இன்றைக்கி வந்து ஒரு நியூ மெத்தட் வந்து அளவெடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்ன அப்படின்னா, ப்ளவுஸை வந்து அப்படியே போட்டு ட்ரேஸ் எடுத்திருக்கேன். இது வந்து எவ்வளோ அளவு வருது அப்படின்னு எழுதி வச்சுருக்கேன். ஸோ இந்த சைட்லேயும் வந்துட்டு ஆப்போசிட்டில் வேறு மாதிரி எழுதி வச்சுருக்கேன். இது வந்து மெஷர்மெண்ட் நான் மார்க் பண்ணணும். ஸோ ஒரே ப்ளவுஸோட அளவு தான். இது எப்படி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் ஃபஸ்ட் லைன் வந்து இங்கிருந்து இங்கே பண்ணிக்கணும். ஏன்னா இந்த லைன் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக பேக்கு நெக் இறக்கத்துக்கு இந்த லைன் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து இங்கே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே வைக்கும்போது இந்த சென்டர் வந்து அங்கே போயிடும். அரை இன்ச் டாட் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அரை இன்ச்சில் ஒரு புள்ளி கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பக்கம் போயிடும். ஸோ அதே பொசிஷனில் போட்டுட்டு இந்த இடத்த பின் பண்ணிக்கணும். இந்த இடத்த கரெக்டாக பொசிஷனில் வச்சுக்கிட்டு இங்கிருந்து இங்கே ஸ்ட்ரெயிட் எடுத்து இந்த இடத்துல பின் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த இடம் தான் கரெக்டாக இருக்கும். இங்கே இதுக்கு கீழே வந்து டாட் பிடிச்சிருக்கிறதுனால இது வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் இந்த இடத்த பின் பண்ணிவிட்டு இங்கிருந்து அந்த ப்ளவுஸ் எந்த பொசிஷனில் போகுதோ அதே பொசிஷனில் போய் பின் பண்ணி மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ இவங்களோட அளவு வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. ஸோ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட மேட்ச் ஆச்சு. ஷோல்டர் இது வந்து என்னென்னா ஆம் ஹோல் கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். ஆம் ஹோல் மேட்ச் ஆகி இடுப்பு கரெக்டாக இருந்துச்சு, செஸ்ட் அளவு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட் ஆகிக்கும். சின்ன ஃபால்ட் என்ன வரும் அப்படின்னா ஷோல்டர் கலண்டு வரும், அந்த ப்ராப்ளம் இருக்கும். இல்லைன்னா நெக்கு போடும்போது இந்த ஃபஸ்ட்டு பட்டன் கிட்ட டைட் கொடுக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் வரும். இந்த மூணு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ராப்ளம் எல்லாம் வராது. கண்டிப்பாக ஃபிட் ஆகிக்கும். இவங்க நல்லா தான் தைக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இந்த ப்ளவுஸ் ரிசல்ட் வந்த உடனே ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இவங்க எப்போ ப்ளவுஸ் வாங்க வருவாங்கன்னு தெரியாது. ரொம்ப மெதுவாக கொடுக்க சொல்லி தான் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க ப்ளவுஸ் போட்ட உடனே நான் வந்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் எப்படி சொன்னாங்க அப்படின்ட்டு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கும் நான் மெஷர்மெண்ட் எழுதி வச்சுருக்கிறதுக்கும் கொஞ்சம் கிட்டத்தட்ட மேட்ச் ஆச்சுன்னா நான் வந்து இதே அளவில் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ இது ஸ்டிச் பண்ணனா என்ன அப்படின்னு சொல்லிட்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதே அளவு ஸ்டிச் பண்ணனா இல்லை வேறு அளவா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரெகுலராக மெஷர்மெண்ட் எடுக்கிறது வந்து இந்த அளவில் எடுக்க மாட்டேன். ஸோ வேறு ஏதோ ஒரு வீடியோவில் எப்போவோ பார்த்த ஞாபகம் இருந்துச்சு, இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம பண்ணிடலாம். ஏன்னா பொறுமையாக செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பெருசாக அவசரமும் பண்ணல. இந்த ப்ளவுஸில் வந்து எக்ஸாக்டாக அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறோம். இது பிரின்சஸ் கட் அப்படிங்கிறதால ஒரு நிமிஷம். இது பிரின்சஸ் கட் அப்படிங்கிறதால ஃப்ரண்ட் போர்ஷனையும் வந்துட்டு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இது வந்து எந்த இடத்துலையும் டாட் பிடிக்க வேணாம். இதோட ஒரிஜினல் அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சிங் சேர்த்திக்கலாம். இதுவும் அப்படி தான், பேக்கும் ஒரிஜினல் அளவு தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பின்னாடி அரை இன்ச் வேணுமா கால் இன்ச் வேணுமா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். ஸோ ஆம் ஹோலும் அப்படி தான், கொஞ்சம் கூட அந்த லைன் மாறாது. அவங்க எந்த லைனில் ஸ்டிச் பண்ணியிருக்காங்களோ அதே லைனில் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வீலில் தான் ட்ரை பண்ணேன். சைடு இதெல்லாம் வந்துட்டு இந்த வீலில் தான், ட்ரேசிங் வீலில் தான் ட்ரை பண்ணேன். ஸோ நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாயிண்ட் மார்க்கெல்லாம் இருக்கும். இது வந்து பேக் சைடில் பண்ண மார்க்கு, இது வந்து ஃப்ரண்ட் சைடில் பண்ண மார்க். நான் தெரியுதா இந்த ஃப்ரண்ட் சைடில் பண்ண மார்க் இதெல்லாம். ஸோ இதில் வந்து ட்ரேசிங் வீலில் மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சார்ட் பேப்பரில் வந்துட்டு நல்லா பதிஞ்சிருது. ஸோ அந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பார்ட்டும் சரி நல்லா ஃப்ளாட்டாக விழுந்துடும், எந்த இடத்துலையும் சுருக்கம் இல்லாமல். இதோட ஒரிஜினல் அளவு நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் ட்ரேஸு. இந்த சைடும் நம்ம எடுத்துக்கலாம். இதையும் அப்படியே ஃப்ளாட்டாக போட்டு எடுத்துக்கலாம், இதையும் அப்படியே ஃப்ளாட்டாக போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து சார்ட் பேப்பர் அங்கே திரும்பி இருக்கா இங்கே திரும்பி இருக்கா அதெல்லாம் கவலை இல்லை. இதோட ஒரிஜினல் அளவு எடுத்து சார்ட் பேப்பர் அப்படியே கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். இதில் வந்துட்டு இந்த இடத்துலையும் வந்து நம்ம ஸ்டிச்சிங் சேர்த்தணும். ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு 1/4 இன்ச்சு உள்ளே பிடிக்கிறீங்க மடிக்கிறீங்க அப்படின்னா 1/4 இன்ச் ஒரு புள்ளி சேர்த்திக்கணும். அப்படி தான் துணி வந்து மைனஸ் ஆகும். நம்ம வந்து 1/4 இன்ச் சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னா 1/4 இன்ச் ஒரு புள்ளி மைனஸ் ஆகும். இந்த சைடில் அரை இன்ச் சேர்த்திருக்கிறீங்க அப்படின்னா அரை இன்ச் ஒரு புள்ளி மைனஸ் ஆகும். ஸோ அதை வந்து கால்குலேட் பண்ணி நம்ம வந்து சீம் அலவன்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த சைட்லேயும் அதே மாதிரி தான். ஸோ 1/4 இன்ச் சேர்த்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சைடில் வந்து 1/4 இன்ச் அதே அளவு வச்சுக்கலாம். ஆனால் நெக்லையும் அதே மாதிரி தான். 1/4 இன்ச் நீங்கள் டிஸ்டன்ஸ் விட்டுருக்கீங்க சீமுக்கு அப்படின்னா 1/4 இன்ச் ஒரு புள்ளி வந்து கண்டிப்பாக மடக்கும் போது மைனஸ் ஆகுது. ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு இதை வந்து ட்ரேஸ் எடுத்துக்கலாம். அப்படியே இந்த பார்ட்டையும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பார்ட்டையும் எடுத்துக்கலாம். ஆம் ஹோல் வந்து அத்தே அளவுக்கு ஜாயிண்ட் ஆகும் கண்டிப்பாக. ஸோ இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க ஃபுல் வீடியோ கூட ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஏன்னா இதே மாதிரி ப்ளவுஸ் வரணும். இதை பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஃப்ளாட்டாக உட்காருமா என்னன்னு தெரியல. இது ப்ளவுஸும் சின்ன சைஸ் அப்படிங்கிறதால நல்லா ஃப்ளாட்டாக உட்காந்துக்குச்சு. ஸோ ப்ளவுஸை பார்த்த உடனே நான் நினச்சிட்டேன், சரி இந்த மெத்தடில் வந்து நம்ம ட்ரேஸ் எடுக்கலாம், எடுத்து அளவு எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you.